vikkiramathiththanum vethalamum part02. பத்மாவதியின் பெற்றோரை கொன்றது யார்? அரசே, நீ இப்படியே என்ன தூக்கிக் கொண்டு போவதற்குள் ஒரு சிறிய கதையைச் சொல்லுகிறேன். எச்சரிக்கையாக கேள். முடிவில் ஒரு கேள்வி கேட்பேன். பதில் சொன்னால் நான் மரத்துக்கே போய்விடுவேன். சொல்லவில்லை என்றால் நீ நீதிக்கே விரோதமாக நடக்கிறாய் என்று அர்த்தம். இது உன் நேர்மையை சோதிக்கும் நேரம் என்று கூறிவிட்டு முதலாவது கதையை கூற ஆரம்பித்தது. ஒரு காலத்தில் மால்வ நாட்டில் ஒரு அரசர் இருந்தார். அவருடைய தலைநகர் மிகவும் செழித்தது. அங்கே ஒரு பண்டிதர் தம்பதிகள் வாழ்ந்தனர். பண்டிதன் ரத்னகரன் மற்றும் அவரது மனைவி சந்திரமதி. அவர்களுக்கு ஒரு அழகிய மகள் பிறந்தாள், பத்மாவதி. பத்மாவதி மிகவும் அழகு, அறிவு, பண்புடன் வளமானவள். பலரும் மணமுடிக்க விரைந்தனர். ஆனால் அவரது பெற்றோர் பத்மாவதியின் வாழ்க்கை ஒரு சிறந்தவரின் கையில் இருக்க வேண்டும் என கனவு கண்டனர். அதே நகரத்தில் ஒரு வணிகர் குடும்பத்தில் பிறந்த வீரயுவகன் தர்மசேனர். அவன் கல்வி, ஆண்மை, பராக்கிரமம் அனைத்திலும் சிறந்தவன். பத்மாவதியை பார்த்தவுடன் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பினார்கள். ஆனால் அவளது பெற்றோர் சாதியினை, செல்வந்தத்தை முன்னிறுத்தி திருமணத்துக்கு மறுத்துவிட்டனர். தர்மசேனர் மனவலியால் நகரை விட்டு சென்றான். பத்மாவதி விரகத்தில் தவித்தாள். பல ஆண்டுகளுக்குப் பிறகு தர்மசேனர் ஒரு வீரராக மாறி சிங்கநாதராக அழைக்கப்பட்டான். பிறகு மால்வ அரசனை காப்பாற்றியதற்காக அவன் அந்த அரசின் பிரதான தர்பார் மந்திரியாக நியமிக்கப்பட்டான்.
அதை தெரிந்தவுடன் பத்மாவதியின் பெற்றோர் மகிழ்ந்தனர். இப்போது அவரை மணமுடிக்க சம்மதித்தனர். திருமணம் சிறப்பாக நடைபெற்றது. ஆனால் ஒரு நாள் சிலர் வாதிட்டனர். பத்மாவதி யாருடைய சொத்து? தர்மசேனரின் என்ற ஒருவர் கூறினார். இல்லை, அவளது பெற்றோர்களுடையது, அவர்கள் வளர்த்தார்கள் என்ற மற்றையோர் கூறினர். அவளது சொந்த சொந்த தேர்வுதான் முக்கியம் என்ற ஒரு சாஸ்திரி கூறினார். அப்போது நகர மக்கள் அரசரிடம் போனார்கள். இத்துடன் வேதாளம் கதையை நிறுத்தியது. இங்குதான் கேள்வி அரசே என்று கூறி முதலாவது கேள்வியை கேட்டது. அரசே, பத்மாவதி யாருடைய சொத்து? அவளது பெற்றோர்களதா, அல்லது அவளை நேசித்து வாழ்க்கை அர்ப்பணித்த தர்மசேனரதா, அல்லது பத்மாவதி தானா தன்னுடைய சொந்த உடலும் வாழ்கையும் மீது உரிமையுடையவளா? நீதான் தீர்ப்பளிக்க வேண்டும் அரசே, பதிலை கூறு என்றது வேதாளம். அதற்கு விக்கிரமாதித்தன் கூறினான், வேதாளமே, பத்மாவதி யாருடைய சொத்து என்பதற்கு ஒரு பதில் மட்டுமே இருக்கிறது. அவள் தானே தன்னுடைய சொத்து. அவளுடைய வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் உரிமை யாருக்கும் இல்லை என்று நீதியும்